அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் குருசங்கர் கனகராசன். திருவிக பேச்சு பயிலரங்கம் திருநகர் அரங்கத்தின் இணை அமைப்பாளர், டாக்டர் மூவ திருக்குறள் நற்பணி மன்றம் திருக்குறள் ஆய்வாளர், உலக திருக்குறள் பேரவை திருக்குறள் பற்றாளர், அண்ணாநகர் தமிழ் பேரவை இலக்கிய சிந்தனையாளர். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. வரலாற்றில் நடந்தாய் நீ, அறிஞர்களிடம் தவழ்ந்தாய் நீ, அகத்தின் ஆழம் நீ, முகத்தின் வெளிச்சம் நீ. ரொம்ப அழகாக தமிழ் தாய்க்காக, தமிழ் தாயை ஒரு குழந்தையாக பாவித்து ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாங்க. அதாவது வரலாற்றில் கால் தடம் பதிக்கக்கூடிய அளவிற்கு நம் தாய் தமிழ் என்றிலிருந்தோ, ஏன்னா என்னைக்கிருந்து வந்ததுன்னு நம்ம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தேன்னு எவ்வளவோ முன்னாடி போகலாம். நம்முடைய வரலாறு பெரிது. அப்படி இருக்கக்கூடிய வரலாற்றில் நடந்தவளே, அறிஞர்களுடைய நாவில், அதாவது ஒரு அவர்கள் வாய்மொழியில் அவர்களுடைய படைப்புகளில் தவழ்பவளே, அகத்தின் ஆழமாக நம் சிந்தனையிலும் சரி, நம்மை சிறப்பாக இயங்க வைப்பதிலும் சரி இருப்பவளே. எப்போ தமிழ் நமக்கு நம்ம தாய் மொழியை நாம் உணர்ந்து அதை சுவாசிக்கும் பொழுது நம்முடைய அகத்தின் அழகு முகத்தில் வெளிச்சமாக தெரியும் இல்லையா? அதுதான் இங்கே சொல்லியிருக்கிறாரு, அகத்தின் ஆழம் முகத்தின் வெளிச்சம்னு. கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி.